நமது வாழ்க்கையை பிறர் வாழ்வோடு ஒப்பிட்டு அவர்களைப் போல் நாமும் வாழ நினைப்பது தவறானது. இறைவன் நம்மை எப்படி படைக்க வேண்டுமோ அப்படி படைத்து, எப்படிப்பட்ட வாழ்வை தர வேண்டுமோ அப்படி ஒரு வாழ்வை அளித்துள்ளார். ஆகவே உங்கள் வாழ்வை யாருடைய வாழ்வோடும் ஒப்பிடாதீர்கள். உங்களுக்கு எது தேவையோ அது நிச்சயம் உங்களை வந்தடையும். நம்பிக்கை உன்னை உயர்த்தும், சந்தேகம் உன்னை தாழ்த்தும். ஒவ்வொரு தோல்வியும் புதிய பாடம் தரும் முதல் ஆசிரியர். நீ நின்ற இடத்தில் இல்லை, நீ செய்யும் முயற்சியில்தான் உன் மதிப்பு. இலக்கை அடைவது கஷ்டம் அல்ல, மனதை கட்டுப்படுத்துவதே பெரிய சவால். இன்று செய்கிற சிறு முன்னேற்றம் நாளை பெரிய சாதனையின் அடித்தளமாக அமையும். இறைவன் எழுதாமல் எதுவும் நடக்காது. இறைவனை தேடாமல் எதுவும் கிடைக்காது. முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது. பிரபஞ்சம் நீங்க யோசிப்பது நல்லதோ கெட்டதோ அது இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியாது. நீங்கள் அடிக்கடி யோசிப்பதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லதா யோசிங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒருவன் யோசித்தால் அது அவனுக்கு வளர்ச்சி. அடுத்தது அவன் என்ன செய்ய போகிறான் என்று மற்றவர்களை பற்றி யோசித்தால் அதுவே அவனுக்கு வீழ்ச்சியாக அமைகிறது. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.